மோனக்களபூமி ஞானத் திக்கரைவாசன் மோனக்களபூமி ஞானத் திக்கரைவாசன் கான குரத்திவள்ளி தேவகுஞ்சரி நாதன் மோனக்களபூமி ஞானத்திக்கரை வாசன் தீனதயாபரன் திருமுருகன் குமரன் ஞானவேல் ஏந்திடும் நாயகன் வேலன் பாதாரவிந்தமே பக்தி செய்து துதிப்பாய். ஆதாரமாகி அருள் ஆறுமுகன் தருவான். நாதா எனப் போற்றி நற்றமிழ் பண்படிப்பாய். காதாரக் கேட்டு அருள் கந்தன் தருவன் என்றும். குன்றுதோறும் எழில் நின்று ஆடும் பாதன் குன்றுதோறும் எழில் நின்று ஆடும் பாதன் என்றும் கந்தன் பதம்பாடு எல்லாம். வென்று வாழும் வழி வேல்தரும் கண்கூடு. குன்றுதோறும் எழில் நின்று ஆடும் பாதன் அன்று அரக்காகுல அகந்தை தொலைத்த நாதன். நெக்கு நெக்குருகியே நிமலன் பதத்தை நாடு. இக்குவலயத்தினில் இன்பமாய்ப் போற்றி பாடு. திகுவேரில் லையென திருமுருகனை தேடு. திக்கரை முருகனின் பக்குவ அருளை கூடு. கூடிருக்கையில் கூடுவாய் கூடிருக்கையில் கூடுவாய் கூடிருக்கையில் கூடுவாய் திக்கரை. நாடிருக்கும் சண்முக நாதன் திருப்பதத்தை மாடி மனைவி மக்கள் மன்னிடும் சொந்தமுமல்ல. தேடிப் புதைத்த செல்வம் தேகமும். வினை தீர்க்கும் வேலவன் வினை தீர்க்கும் வேலவன் வினை தீர்க்கும் வேலவன் விரிமயில் வாகனன் எனை ஆளும் திக்கரை எழில் குஹன் மோகனன். தினைமாவும் தேனமுதும் தெவிட்டாமல் உண்டவன் கனைமா கடல் சூழ் அலை களபூமி கொண்டவன். மன்னும் அவன் அருளை மாநிலத்தில் நாடு. கன்னல் தமிழில் அவன் கழல் திருப்புகம் பாடு. வண்ணமயில் அழகன் வடிவேலன் பதம் கூடு. ஆடும் மாமயில் அமரும் அழகன் ஆடும் மாமயில் அமரும் அழகன் நாடும் மிளிர் திக்கரை வாழும் மால்மருகன். ஏடும் புகழ் எழிலின் ஏந்தலாம் சண்முகன். ஈடும் இணையிலாத இன்ப அருள் தருவன். கடல லைகள் பாட்டிக் கந்தன் பதம் நாடும். நடனமிடும் வயல் நெல் நாடிக்குகனை பாடும். மடமயிலும் ஆடும் மாங்குயில்கள் கூவும். இடமதுவாம் காரை இன்பக் களபூமியதில்.